மதுரையில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு இந்து முன்னணி சார்பில் ஊர்வலம் நடைபெற்றது. மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் ஊர்வலத்தை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். முருக பக்தர்கள் மாநாடு வெற்றி மாநாடாக மாறியது. இன்றளவில் விநாயகர் ஊர்வலமானது தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் பட்டி தொட்டியென அனைத்து பகுதிகளிலும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது திமுகவிற்கும் இந்து கடவுள்களை எதிர்ப்பவர்களுக்கும் ஒரு சரியான பாடத்தை கொடுக்கிறது என மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். மதுரை மாநகரில் இந்து முன்னணி சார்பாகவும் பொதுமக்களின் சார்பாகவும் பல்வேறு இடங்களில் 2 அடி முதல் 10 அடி வரை 200க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பல்வேறு பகுதிகளில் பொது இடங்களில் வைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டன. இந்நிலையில் இந்து முன்னணி அமைப்பு சார்பில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடைபெற்ற நிலையில் பொது இடங்களில் வைக்கப்பட்ட 200க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கீழமாசி வீதி, விளக்குத்தூண், மொட்டை விநாயகர் கோவில் பகுதிக்கு கொண்டுவரப்பட்டு சிலைகளுக்கு பூஜை நடத்தப்பட்ட பின்னர் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டன. இந்த ஊர்வலத்தில் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் மற்றும் இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், பாஜக மாநில பொதுச் செயலாளர் ஸ்ரீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய மத்திய இணை அமைச்சர் எல் முருகன், மகாராஷ்டிரா தொடங்கி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலங்களை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கந்த சஷ்டி கவசத்தை கருப்பர் கூட்டம் என்ற ஒரு கூட்டம் இழிவுபடுத்தினார்கள். நாம் ஒரு அறைகூவல் விடுத்தோம். அனைவரும் வீடுகளிலும் வேல் பூஜை செய்ய வேண்டும் என்று. அனைத்து மக்களும் கொரோனாவை தாண்டி வேல் யாத்திரைக்கு மிகப்பெரிய வரவேற்பை, ஆதரவை கொடுத்தார்கள். தமிழகம் திரும்பி பார்க்கின்ற அளவில் முருக பக்தர்கள் மாநாட்டை நாம் மதுரையில் நடத்தி திமுகவிற்கும் இந்து எதிர்ப்பாளர்களுக்கும் ஒரு சவாலை விடுத்து காட்டியிருக்கின்றோம் என்று அவர் கூறினார். திருப்பரங்குன்றம் விஷயத்திற்காக இந்து முன்னணி தொடர்ந்து நீதிமன்றங்கள் மூலமாக அந்த கோவிலின் உரிமையை மீட்பதற்காக பல்வேறு போராட்டங்களை நீதிமன்றத்திலும் வெளியிலும் நடத்துகிறது என்றும் மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் ஒவ்வொரு கிராமம், பட்டி தொட்டி என அனைத்து பகுதிகளிலும் மிக சிறப்பாக விநாயகர் ஊர்வலமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு நம்முடைய இந்து முன்னணியினர் பணிதான் காரணம். இந்து முன்னணியினரின் பணியின் மூலமாக நாம் தொடர்ந்து திமுகவிற்கும் நம்முடைய இந்து கடவுள்களை எதிர்ப்பவர்களுக்கும் ஒரு சரியான பாடத்தை கொடுப்போம் என்றார். இதனைத் தொடர்ந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் கொடியசைத்து தொடங்கி வைத்து பின்னர் ஊர்வலத்தில் பங்கேற்றார். தொடர்ந்து 200க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் கீழமாசியில் தொடங்கி விளக்குத்தூண், தெற்கு மாசி வீதி, மேலமாசி வீதி, வடக்கு மாசி வீதி, சிம்மக்கல் தரைப்பாலம் வழியாக ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டது. ஊர்வலத்தின் முன்பாக 100க்கும் மேற்பட்ட பெண்கள் விநாயகர் சிலைகளை கையில் வைத்தபடி முளைப்பாரி எடுத்து சென்றனர். ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்ட 200க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் வைகை ஆற்றில் கரைக்கப்பட்டன. ஊர்வலத்தின் முன்பாக பல்வேறு இசை வாத்தியங்கள் முழங்க சிவபெருமான், முருகன், மீனாட்சி அம்மன், ஹனுமன், ஐயப்பன் உள்ளிட்ட சுவாமிகளின் வேலமணிந்து நடனமாடியபடி சென்றனர். விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை முன்னிட்டு 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர்.